சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 18 சனிக்கிழமை, 10ஆம் வளர்பிறை பிற்பகல் 1 மணி வரை. உத்திரம் விண்மீன் நாளை அதிகாலை 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 745வது திருக்குறள். கொளற்கரியதாய் கொண்ட கூழ்த்து ஆகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி 4ஆம் திருமுறை. சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவினுள் சிவமும் ஆகி வந்த நற்பயனும் ஆகி வாழ்நுதல் பாகம் ஆகி மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னி தென்கரை மேல் மன்னி அந்த மோடளவீலாத அடிகளாப்பாடி யாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கி ஊர்தி பேணியோர் ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், பழனி சிவக்குமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், சுவாது சாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், கோவைகிழார், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு நெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. பன்னினார் மறைபாடலன் நாடலன் விண்ணினார் மதிலெய்த முக்கண்ணினான் உறையும் கரவீரத்தை நன்னுவார் வினை நாசமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினவியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் 85. நெய்யின்றியாக முடியுமேல் நீடுவேரை வகையாகமும் முந்தீவர அன்பு இன்றியாகும் என்று உந்தீவர. கைலை குருமணி அவர்கள் அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்று 10 அந்தாதி 6. ஞானி செம்பொருள் நாட்டத்துயர்ந்து அருள் ஊனில் உணர்வில் உயிரில் தழைத்திட ஆணியில் நலம் அன்பர்க்கு அருளியே தேனின் இன்தமிழ் செப்பிடும் ஆதியே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.